என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, மக்களுக்கு ஒப்பற்ற தலைவன் அண்ணாமலை தான், தமிழ்நாட்டுக்கே ஒப்பற்ற தலைவர் மோடி தான், தமிழ்நாட்டுக்கே ஒப்பற்ற தலைவர் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு அண்ணாமலை புகழெல்லாம் பாடிட்டு இருக்காதீங்க. தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற தலைவர்கள்ல அன்புமணிக்கு நிகரான தலைவன் யாரும் இல்லை. அன்புமணிக்கு இருக்கின்ற திறமைக்கும் அவருக்கு இருக்கின்ற அறிவு கூர்மைக்கும் அவர் ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்ட நிலைமைதான் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அண்ணாமலையை அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அன்புமணியை. அன்புமணியின் தேவை இன்று தமிழகத்திற்கு இன்றியமையாததாக இருக்கிறது. அன்புமணிதான் தமிழகத்தின் அடுத்த தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டும்தான் தமிழக மக்களின் உரிமைகள் மீட்கப்படும், தமிழக மக்களின் வாழ்வாதாரம் காக்கப்படும், தமிழக மக்களின் தேவைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதை தவிர்த்துட்டு அண்ணாமலையின் புகழை பாடிட்டு இருக்காதீங்க. அண்ணாமலையால தமிழகத்திற்கு எந்த பயனும் இருக்க போறது. நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்யுங்க. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பதிவு செய்ய தவறாதீங்க. தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். இந்த காணொலியில இந்த பிஜேபி அண்ணாமலையோட துதிபாடிகளை பத்தி தான் நம்ம பேச இருக்கிறோம். அண்ணாமலை வந்து சில உலக தலைவர்களோடு ஒப்பிட்டு பேசி கொண்டிருக்கின்ற பிஜேபியின் அடிவருடிகளை பார்க்கும் பொழுது நமக்கு பாவமா இருக்குது உண்மையிலேயே. அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தாரு, ஏற்கிறோம். சில ஆண்டுகள் வந்துட்டு ஐபிஎஸ்ஸா பணியாற்றி இருக்கிறாரு, பார்த்துருக்கிறோம். அதே போல அண்ணாமலை வந்து பிஜேபி கட்சிக்கு தலைவராக இருக்கிறாரு, அதையும் நாங்கள் பார்க்குறோம். பிஜேபிங்கிற கட்சி மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் பிஜேபி வந்துட்டு மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனாலயோ, மத்தியில் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டில் அண்ணாமலை தலைவராக இருக்கிறதுனாலயோ பிஜேபி தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதையும் செஞ்சதும் இல்லை, அண்ணாமலையும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு எதையும் செஞ்சதில்லை. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலையின் துதி பாட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இங்க இருக்கிற தமிழர்களுக்கு? நான் கேட்கிறேன். பிஜேபி இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு செய்தது என்ன? அண்ணாமலை தமிழ்நாட்டில் பிஜேபியின் தலைவராக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு என்னத்தை செஞ்சிட்டார் அண்ணாமலை? எதுக்கு அண்ணாமலையை வந்து உலக தலைவர்களோடு ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கீங்க? என்ன இப்ப மோடியின் தலைமையில பிஜேபி வந்துட்டு மத்தியில 10 வருஷமா தொடர்ந்து ஆட்சியில் இருக்குது. 10 வருஷமா தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் பிஜேபி என்ன செஞ்சது மக்களுக்கு? 10 வருஷமா தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருந்தும் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களின் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஒவ்வொரு ஆண்டிலேயும் தமிழ்நாட்டில் பல பேரிடர்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மழை காலங்களில் பெரும் பேரிடர்கள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பேரிடர் காலத்துல கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை கூட ஒழுங்காக வாங்கி கொடுக்க முடியல மத்திய அரசு கிட்ட இருந்து. இந்த மாநிலத்தில் பிஜேபி தலைவராக இருக்கிற இந்த அண்ணாமலையை போன்ற அடிவருடிங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அண்ணாமலைக்கு துதி பாட வேண்டிய அவசியம் என்ன? மத்தியில ஆட்சியில் இருக்குது பிஜேபி, மாநிலத்துல பிஜேபிக்கு தலைவராக இருக்கிற நீ அண்ணாமலையை சொல்ற நானு. தமிழ்நாட்டில் திமுக அதிகாரத்தில் இருக்குது. ஏற்கனவே அதிமுக அதிகாரத்தில் இருந்துச்சு, இப்ப திமுக அதிகாரத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை புயல்ல எவ்வளவு மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த புயல் மழை பாதிப்புல கூட வெள்ள நிவாரண நிதிக்கு மத்திய அரசு கிட்ட போய் பிச்சை எடுத்தாங்க தமிழக அரசு. எத்தனை முறை அப்படியே வாரி வழங்குறது மத்திய அரசு. ஒக்கி புயல்ல வரதா புயல்ல மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. அந்த நேரத்தில் நடந்த அந்த வெள்ள பாதிப்பை கூட மோடி வந்துட்டு பார்க்கறதுக்கு தயாரா இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் மீது அவருக்கு இருக்கிற கரிசனம் அவ்வளவுதான். அண்ணாமலைக்கு மோடி அமித்ஷாவும் கொடுத்துக்கிற வேலை என்ன? தமிழ்நாட்டில் 2024 பிஜேபிக்கு 10 எம்பி சீட்டு வேணும். அதே போல 2026 குறைந்தது தமிழ்நாட்டில் 25 எம்எல்ஏ சீட்டு வேணும். முதல்ல 10 எம்பி சீட்டை நீ தமிழ்நாட்டில் வாங்கி கொடுத்துட்டுனா உனக்கு வந்து மினிஸ்டர் பதவி. இதுதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அண்ணாமலை பாவம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது தெரியாத தமிழ்நாட்டில் இருக்கிற அப்பாவி மக்களை எதற்கு பிஜேபின்னு துதிப்பாட வச்சிட்டு இருக்கீங்க? பிஜேபியால இதுவரையில மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? தமிழ்நாட்டில் மதவெறியை தூண்டி விட்டு இருக்கிறீங்க. இந்து மதத்தை நீங்க வந்து தான் வளர்க்க போறீங்களா? தமிழ்நாட்டில் குறைந்தது 100 ஆண்டுகளாக நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா இங்க வந்துட்டு கடவுள் மறுப்பாளர்கள் தான் அதிகம் தமிழ்நாட்டில். இந்தியாவிலேயே கடவுள் மறுப்பாளர்கள் அதிகமாக இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அப்படி இருந்தும் கோவில்கள் உயர்ந்து நிற்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அது இந்த திராவிட கட்சிக்காரங்க வந்து கட்டினது இல்லை. ராஜராஜ சோழன் காலத்தில் நிறுவப்பட்ட கோவில்கள் இன்றும் பாதுகாப்போடு தான் இருக்கிறது. இன்றும் இந்து மதம் இங்கு பாதுகாப்போடு தான் இருக்கிறது. இந்து என்ற ஒரு மதமே 1881க்கு பிறகுதான் வெளிப்பட்டது. அதற்கு முன்பு இந்து என்ற ஒரு மதமே இல்லை. ஆனால் நாமெல்லாம் இந்து என்ற ஒரு மதத்திற்குள் இணைத்துக் கொண்டோம், அவ்வளவுதான். தமிழகத்தில் இன்று பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த கோவில்கள் எல்லாம் ராஜராஜ சோழன் காலத்திலும் ராஜேந்திர சோழன் காலத்திலும் நிறுவப்பட்ட கோவில்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட இந்த கோவில்களுக்கெல்லாம் இந்து மதம் என்ற மதம் இல்லாத காலத்தில் நிறுவப்பட்ட கோவில்கள் தான். அன்று இந்துக்களாக நாம் இல்லை. அன்று நாம் இருந்தவர்கள் எல்லாம் சைவர்களாகவும் வைணவர்களாகவும் இந்த மண்ணில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எழுப்பப்பட்ட கோவில்கள் தான் இப்பொழுதும் இங்கு நின்று கொண்டிருக்கிறது. இது மத நம்பிக்கை தான். அப்படி இருக்கும் பொழுது இந்து மதத்தை நீங்கள் வந்துதான் வளர்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்னதான் கடவுள் மறுப்பை பற்றி மக்களுக்கு போதித்துக் கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்னதான் கடவுள் மறுப்பை தொடர்ந்து போதித்துக் கொண்டிருந்தாலும், அவர்களுக்கே இந்த மக்கள் தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருந்தாலும், அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த உணர்வு தொடர்ந்து அந்த மதம் சார்ந்துதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை உங்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது. நீங்கள் வந்துதான் இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அவசியமும் இங்கு கிடையாது. ஆனால் மக்களின் தேவை என்ன? இன்று இருக்கின்ற பொருளாதார பிரச்சனையை முற்றிலும் மாற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்தது பிஜேபி? அதற்கு என்ன செய்தார் மோடி தமிழக மக்களுக்கு? அதற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை தமிழக மக்களுக்கு? இதுதான் கேள்வி. இதை விட்டுட்டு அவர் ஐபிஎஸ் இருந்த ஒரே காரணத்தினால, மத்தியில மோடி ஆட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, மத்தியில பிஜேபி ஆட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு ஒப்பற்ற தலைவர் அண்ணாமலை தான், தமிழ்நாட்டுக்கே ஒப்பற்ற தலைவர் மோடி தான், தமிழ்நாட்டுக்கே ஒப்பற்ற தலைவர் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு அண்ணாமலை புகழெல்லாம் பாடிட்டு இருக்காதீங்க. தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற தலைவர்கள்ல அன்புமணிக்கு நிகரான தலைவன் யாரும் இல்லை. அன்புமணிக்கு இருக்கின்ற திறமைக்கும் அவருக்கு இருக்கின்ற அறிவு கூர்மைக்கும் அவர் ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்ட நிலைமைதான் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அண்ணாமலையை அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அன்புமணியை. அன்புமணியின் தேவை இன்று தமிழகத்திற்கு இன்றியமையாததாக இருக்கிறது. அன்புமணிதான் தமிழகத்தின் அடுத்த தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டும்தான் தமிழக மக்களின் உரிமைகள் மீட்கப்படும், தமிழக மக்களின் வாழ்வாதாரம் காக்கப்படும், தமிழக மக்களின் தேவைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதை தவிர்த்துட்டு அண்ணாமலையின் புகழை பாடிட்டு இருக்காதீங்க. அண்ணாமலையால தமிழகத்திற்கு எந்த பயனும் இருக்க போறதில்லை. தமிழக மக்களால அண்ணாமலை மட்டும் பயன்பெற போறாரு, பிஜேபி பயன்பெற போகுது. என்னன்னா, அண்ணாமலை அடுத்து மத்திய அமைச்சராவாரு. அண்ணாமலையால பிஜேபிக்கு 2% 4% ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொய்களையும் புரட்டையும் பேசி மக்களுக்கு மதவெறியை தூண்டி நீங்க செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஈன அரசியல்ல அதுதான் உங்களுக்கு மிஞ்சுமே தவிர உங்களால ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கெல்லாம் வரவே முடியாது. அதற்கான வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு அடுத்து பாமக மட்டும்தான் தமிழகத்தின் வலிமை மிக்க சக்தியே தவிர ஒருபோதும் பிஜேபியால வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் அண்ணாமலை லாய்க்கும் இல்லை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.